கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபு 19:27. அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. அல்லேலூயா. இந்த வசனத்துடைய முற்பகுதி தான். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அவரை காணும். அல்லேலூயா. இங்கே இவருடைய சூழ்நிலைகளை முன்னால் அதிகாரத்தில் பார்க்கும்போது, ஒன்றாம் அதிகாரத்திலெல்லாம் வாசிக்கும்போது 10 பிள்ளைகள் ஒரே நாளில் மரித்து போனாங்க. ஆடு மாடுகள்லாம் திருடு போயிடுச்சு, வேலைக்காரர் விட்டுட்டு போயிட்டாங்க. சரீரத்தில் வியாதி ஓட்ட வச்சுட்டு தேய்ச்சிட்டு இருக்கார். மனைவியும் ஆண்டவர் ஆண்டவர் சொல்கிறையே, அவரை மறுதளிச்சு உன் ஜீவனை விடுன்னு சொல்கிறான். ஆனாலும் யோபு தன் நாவினால் பாவம் செய்யலை. சொல்கிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு அவரிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோன்னு சொல்லி சொல்கிறார். அப்படியே படிச்சுட்டே வரும்போது 13 அதிகாரத்தில் சொல்கிறாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்கிறார். பாருங்கள், நம்முடைய தேவன் அழிக்கிறவர் அல்ல, கொல்லுகிறவர் அல்ல, உயிர்ப்பிக்கிறவர், இடிக்கிறவர் அல்ல, கட்டுகிறவர். அந்த விசுவாசத்தில் தைரியத்தில் சொல்கிறார், அவர் என்னை கொன்று போட்டால் நான் அவர் மேலே நம்பிக்கை இருப்பேன். அப்படியே இங்கே வரும்போது சொல்கிறாரு, 19ஆம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, அவரை நானே பார்ப்பேன்னு சொல்ல. பாருங்கள், இவ்வளோ கஷ்டத்தை மத்தியில், நெருக்கத்தின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே, இழப்பின் மத்தியில் சொல்கிறார், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்ணாலே பார்ப்பேன்னு சொல்ல. அந்த வாஞ்சை நம்ம ஊருக்கு இருக்கணும், அந்த வைராக்கியம் நம்ம ஊருக்கு இருக்கணும். யோபை போல் கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம வந்திருக்கிறோம். யோபுனுடைய சூழ்நிலை விட கொஞ்சம் கம்மி தான். ஆனாலும் நம்ம அறிக்கை செய்கிறதில் நம்ம உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருக்கும்போது கர்த்தர் யோபை இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினால் நிரப்பினார். அதே போல் நம்மை நிரப்புவார். யோபு போல் நம்ம சாட்சியாக விசுவாசமாக கர்த்தர் மேலே நம்ம உறுதியாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் படிக்கிறதல்ல, கேட்கிறதல்ல, அது எங்கள் வாழ்க்கையில் பேசப்படுறது உதவி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.